ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு மற்றும் பொது விருந்து எம்பி ஈஸ்வரசாமி பங்கேற்பு. ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் என்பதால் செவ்வாய், வெள்ளி, அமாவாசை போன்ற தினங்களில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கமாக உள்ள நிலையில் இன்று ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை மற்றும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். இந்நிலையில் இன்று மதியம் 12 மணியளவில் அம்மனுக்கு 18 வகையான சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவிலுக்கு வந்த அனைத்து பக்தர்களுக்கும் பொது விருந்து நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி பொதுமக்களுடன் இணைந்து உணவருந்தினார். பின்னர் கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு எம்பி ஈஸ்வரசாமி சேலை வழங்கினார். இந்த நிகழ்வில் ஆனைமலை பேரூர் கழக செயலாளர் செந்தில்குமார், துணை செயலாளர் அபுதாகிர், பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர் சாந்தலிங்க குமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.